மோட்டிவேஷன் ஸ்பீச் கேட்குறீங்க, தப்பு கிடையாது. மோட்டிவேஷன் ஸ்பீச்சு ஒரு சில விஷயங்கள் கேட்கும்போது கரெக்டாக அதை என்னோடய விஷயங்கள் சொன்னாதான் அதுக்கு மோட்டிவேஷன் கொடுக்க முடியும். ஒன்று, நான் பேசிக்காகவே ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருக்கனால விளையாட்டு சம்மந்தமாக கிரிக்கெட் சம்மந்தமாகலாம் கேட்டிங்கன்னா ஏகப்பட்ட கேள்வி கேட்பேன். அதுக்கு உண்டான பதில்கள் எனக்கு வந்தால் தான் நான் மோட்டிவேஷனை கொடுக்க முடியும். எல்லாமே கேட்பேன், அந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லணும். இதில் வந்து ட்ரிங்க்ஸு, தம்மு, இந்த காதல், இந்த மூணுலேயும் அடிக்ட் ஆகக்கூடிய கிரிக்கெட் பிளேயர்ஸ் இருந்ததுன்னா அவங்களுக்கு மோட்டிவ் கிடையாது. அது அது கொடுக்குறது வேஸ்ட், சரிங்க. அது திருப்பி நம்ம கூட தான் வருவாங்க, எகிருவாங்க, இதெல்லாம் எதுக்கு சொல்கிறீங்கன்ட்டு. இது இல்லாத பொழுது இருக்கக்கூடிய பசங்க அவங்களோட வே எப்படி இருக்குது, எதனால் விளையாட மாட்டேங்கிறாங்க, எதனால் அப்படி மிஸ்டேக் ஆகுது, அவர் பிளேயரா அத்லெட்டரா இல்லை அத்லெட்டர் இல்லையா, இல்லை படிக்கும்போது ஓடினாரா இப்போ ஓடலையா, இல்லை கொஞ்ச காலமாக கிரிக்கெட் விளையாடுறது இல்லையா, கொஞ்ச காலமாக மிஸ்டேக் பண்ணுறாரா அப்படிங்கிற ஒரு சிஸ்டமேட்டிக் வந்தால் அதுக்குண்டான மோட்டிவ் நம்ம இந்த ஸ்போர்ட்ஸ் லைனில் இருந்தனால கொடுக்கலாம். அதுபோக உடம்பு சரியில்லை, சோர்வாயிருது, அடிக்கடி சோர்வாயிருது, தலைவலி வருது, காய்ச்சல் வருது, சளி பிடிக்குது, இதெல்லாம் நம்மளுக்கெல்லாம் கிடையாது. இதெல்லாம் வந்து டாக்டர் செக்டர், சரிங்களா? சோர்வாகிறத நம்ம சொல்லக்கூடாது, இதான் சார் டாக்டர் செக்டர். முன்ன நல்லா விளையாண்டு இருந்தார் 2 மாதத்துக்கு முன்னாடி, இப்போ நல்லா விளையாடுறதில்ல. ஏன், என்ன காரணம்? 2 மாதத்துக்கு முன்னாடி நல்லா விளையாண்டுட்டு இருந்தார், இப்போ விளையாடுறதில்ல. 6 மாதத்துக்கு முன்னாடி நல்லா விளையாண்டுட்டு இருந்தார், இப்போ விளையாடுறதில்ல. அப்பப்போ உட்காந்துக்கிறாரு, அப்பப்போ உடம்பு சரியில்லை உட்காந்துக்கிறாரு. அதுக்கும் அந்த சோர்வுக்கும் அவங்களோட வயசு இருக்குது. அது என்ன பிரச்சனைன்னு டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிக்கணும், சரிங்களா? நார்மலாக நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறேன், சுறுசுறுப்பாக இருக்கிறேன், நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிறேன், அப்பப்போ ஏதோ குழப்பமாகறான்னா ஒன்றா அவங்களோட வேலைப்பளு காரணமாக இருக்கலாம், இல்லைன்னா வீட்டில் மூத்த பிள்ளையாக இருக்கலாம், இல்லை பல்வேறு விதமான காரணங்கள் இருக்குது. வயசு, அடிக்க சரியான எக்ஸசைஸ் பண்ணாது, தினந்தோறும் வார்ம் அப் பண்ணாது, டைரெக்டாக போய் கிரிக்கெட் விளையாடுறது. அப்புறம் ஹேண்ட் பவர் இல்லை, நம்மளுக்கே நம்ம மேலே நம்பிக்கை இல்லைன்னு ஹேண்ட் பவர் இல்லைன்ட்டு நம்மளை தன்னைத்தானாக குறை சொல்லிட்டு அடிக்க முடியாதுன்னு சொல்கிறது, அடிக்க வேண்டிய பாலை ஹேண்ட் பவர் இல்லை எப்படியா அடித்தா அடிச்சுன்னு அடித்து கேட்ச் போகிறது, இதுக்கெல்லாம் சின்ன தீர்வு, இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் வேணால் கொடுக்கலாம். இதுதான் மோட்டிவ். ஓடுறதுக்கு சிரமமாக இருக்குதுன்னா வெயிட்டு போகிறது, ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி வெயிட் இருக்கணும், அவ்வளோதான். அதுக்கு தான் குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? குறைக்கிறதுக்கு வாக்கிங் போங்க, இல்லைன்னா ஜாக்கிங் போங்க, இல்லைன்னா சைக்கிளிங் பண்ணுங்கள், ரன்னிங், இதே தான் இப்படி தான் பண்ணணும். அப்படி மீறி குறையிலைன்னா ஹாஸ்பிட்டல் தான் போகணும், சரிங்களா? டெய்லியுமே டாக்டர்கிட்ட போனால் டெய்லி எக்ஸசைஸ் பண்ண சொல்லுவாங்க. அந்த எக்ஸசைஸ் தான் நீங்கள் கம்பல்சரி பண்ணாதான் அதுலேருந்து வெளியே வர முடியும். அதை விட்டு போட்டு நம்ம அதுக்கெல்லாம் தீர்வு கொடுக்க முடியாது. எல்லாத்துக்குமே நம்ம டாக்டர் கிடையாது எல்லாத்துக்கும் தீர்வு கொடுக்குறது. அந்த சோம்பேறித்தனம் அப்படின்னு உடம்பு சோர்வாயுது, அடிக்கடி உட்காந்துக்கிறா, டயர்ட் ஆயிடுது, இதெல்லாமே டாக்டர் செக்டர், சரிங்களா? ஸ்போர்ட்ஸ் பிளேயர்லாம் இதெல்லாம் சொல்ல முடியாது. 2 மாதத்துக்கு முன்னாடி நல்லா விளையாடல, இந்த மாதம் விளையாடுறான், அவ்வளோதான். போன வாரம் 6 அடித்தா இந்த வாரம் 6 அடிக்கல, ஏன் அடிக்கல, எதனால் அடிக்கல? அதுவுமே வந்து ஒரு பால் வரதாகட்டும் ஒரு வீசுறதாகட்டும் அது பால் போடுற தன்மை பொறுத்தளவு நம்ம அடிக்கிற ஸ்டைல் மாறும், அவ்வளோதான். அது கடவுளை நம்ம சொல்கிறதுக்கு ஏதோ அவனோட மனசில் ஏதோ வேறு விஷயங்கள், குடும்ப விஷயமோ இல்லைன்னா ஒரு சரியான பிளேயர், பயங்கரமான பிளேயர் அப்படியே டவுன் ஆகிற காரணம் பல்வேறு விதமான பர்சனல் ரீசனாக இருக்குது. சரிங்களா? இதை வந்துட்டு டாக்டர் தான் சொல்லணும், இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இது நிறைய பேர் உழப்பிக்கிறது, உழப்பி உழப்பி 28 வயசில் ஓட முடியாதாம்பாங்க, 26 வயசில் ஓட முடியாதாம்பாங்க. ஓட முடியாது. இப்போவெல்லாம் எல்லாம் யார் இன்னும் ஓடுறீங்க? காலையில் காலையில் ரன்னிங் போகிறது கிடையாது. கரெக்டாக அந்த அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போய் கிரிக்கெட் விளையாடுறோம்னா அது கஷ்டம். 35 வயசில் அவரெல்லாம் பயங்கரமான பிளேயரு, பிடி மாஸ்டர், அத்லெட்டர். அத்லெட்டரு வந்து பிடி மாஸ்டரா அதெல்லாம் கஷ்டம். 100ல் 1% தான். 99% அத்லெட்டர் பிடி மாஸ்டர் இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து வேறு கோப்பில் வேறு கோச்சாக போயிருப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு கிடைக்காத வேலை, யாருக்கும் கிடைக்காத வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு பிடிக்காத வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. எப்படியோ செட் ஆகி போயிடுவாங்க. பிடி மாஸ்டர்லாம் அத்லெட்டர் கிடையாது. ஒரு கேட்டகரி இப்போ அத்லெட்டர் பிடி மாஸ்டர் ஏதோ ஒரு சிலர் தான் இருப்பாங்க. நிறையா பிடி மாஸ்டர் அத்லெட்டரில் ஒரு 10வது இடத்துக்குள்ளே இருக்கிறவங்க தான் பிடி மாஸ்டர் இருப்பாங்க. சரிங்களா? அவங்களுக்கு தொப்பை இந்த தொந்தியுமே இந்த வயசில் 40 வயசில் தொப்பம் தந்தியுமே நடக்க முடியாமல் ஓட முடியாமல் தான் இருப்பாங்க. பிடி மாஸ்டர் விளையாட்டு எல்லாமே தெரியும், எல்லா ரூல்ஸ் தெரியும். ஏன்னா அந்த மாதிரி ஓடுறது எல்லாம் ஒரு ஸ்டெப்பு பண்ண சொன்னால் பண்ண தெரியாது, பண்ணி காட்ட முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு உடம்பு வந்து பிரச்சனை இருக்குது. தொப்பையெல்லாம் வந்திருக்கு, தொப்பை வந்து ஓட முடியாமல் கிடப்பாங்க. அவங்க பேசிக் அத்லெட்டர்னால் அத்லெட்டர் தான். அத்லெட்டரில் 10 கட்டம் இருக்குது. அந்த 10வது கட்டத்தில் இருப்பாங்க. 10லேருந்து 7, 7லேருந்து 10க்குள்ளே கட்டம் தான் இருப்பாங்க. அந்த இடத்துல இருப்பாங்க. பெரிய அத்லெட்டர்ஸ் ஆக முடியாது. பெரிய அத்லெட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே 40 வயசுலேயும் 45 வயசுலேயும் ஓட்ட ஓட்ட பயங்கரமாக இருக்குது. இப்போ மகேந்திர சிங் டோனி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஓடிட்டு இருக்கிற அப்படி இல்லை அத்லெட்டர். ஹார்திக் பாண்டியா நான் பெரிய அத்லெட்டர். சரிங்களா? நல்லா ஸ்பீடு, ஆல்ரவுண்டர். கிரிக்கெட்டில் ஆல்ரவுண்டராக அத்லெட்டர் தான். அப்படி இருக்கும்போது நல்லா இருப்பாங்க பயங்கரமாக. அவங்களோட உடம்பு வந்துட்டு 50 வயசு வரைக்கும் அப்படியே இருக்குது. ராகுல் டிராவிட் அத்லெட்டர் தான். அப்படி சிங்கிள் பொறுக்கிட்டு மெதுவாக தான் ஆடுற மாதிரி இருக்கும். ஆள் ஸ்ட்ராங்கான ஆள் தான். நிறைய பேர் இருப்பாங்க வேறு வேறு பிளேயர்ஸ் எல்லாம். அவங்களெல்லாம் வந்து அத்லெட்ரு. அவங்க பாடி வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே தனி பயிற்சி தான் பண்ணுவாங்க. தனி பயிற்சி யார் வந்தாலும் வராட்டி அவங்க தன்னைத்தானே விளையாண்டுருப்பாங்க. மற்றவங்களுக்கு அது கேன கிறுக்கும்பாங்க. அவனுக்கு அது உடல் பயிற்சி, அவ்வளோதான். தன்னைத்தானாக பயிற்சி செய்த உடல் பயிற்சி. அவனை எப்பவுமே ஸ்ட்ராங்காக தனியாக தெரிவான். தனித்திறமை, தனி பாங்கு, தனி மனிதன். எப்பவுமே தனி மனிதன். 50 வயசு வரைக்கும் அவனோட கெப்பாசிட்டி வேறு லெவலில் இருக்குது. சரிங்களா? அத்லெட்டர் எல்லாரும் பிடி மாஸ்டரில் அத்லெட்டரில் மொத்தம் 10 கேட்டகரி இருக்குது. அந்த 10 கேட்டகரியில் ஒரு கேட்டகரி பிடி மாஸ்டர் ஆகிப்பாங்க. அது 35 வயசுலேயெல்லாம் ஓட வர முடியாது, பிடிக்க முடியாது, கேட்ச் கஷ்டப்படணும். அது அவங்களுக்கே தெரியும். சின்ன வயசில் அத்லெட்டில் இருக்கும்போது வார்ம் பண்ணுவாங்க. கிரிக்கெட்டு வந்தால் அவங்க பிடி மாஸ்டராக இருந்தாலும் கிரிக்கெட் வந்தால் ஓட மாட்டாங்க. அவங்களுக்கே தெரியும். ஏன்னா உங்கள்கிட்ட நான் பிடி மாஸ்டர் சொல்லிக்குவாங்க, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. நிறைய இருக்குது கிரிக்கெட் விளையாடுறவங்க நிறைய அத்லெட்டர்ஸ் எல்லாம். நான் அத்லெட்டர்ஸ் சொல்லிக்கலாம் வெளியே, நான் அத்லெட்டர்ஸ் சொல்லிக்கலாம், நான் வந்து தனி விளையாடுன்னு சொல்லிக்கலாம்.
தனி விளையாட்டு வீரன் எப்பொழுதும் தனி விளையாட்டாகவே இருப்பான். அவனுக்கு தனி ஒரு மதிப்பு இருக்குது. அவனை யாரும் குத்தம் சொல்ல முடியாது, அவனை யாரும் கிண்டல் பண்ண முடியாது, அவனை யாரும் கேலி பண்ண முடியாது. கேலி பண்ணுற கூட மாட்டான், கெட்ட வார்த்தை பேசுகிற கூட மாட்டான், முன்னாடி நின்று பேசுகிற கூட மாட்டான். நான் இருக்கிறேன், எனக்கு வருது அது என்னமோ நான் படிக்கிறேன், வேண்டாம் அப்படின்ட்டு போயிடுவான். முடியலன்னா என்னால் முடியலன்னு போயிட்டே இருப்பான். அங்கே வந்து என்னால் முடியும்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அதில் அனுபவப்பட்டிருக்கு, அதில் அடிபட்டிருக்கிறோம். நானும் அத்லெட்டர் தான். அதில் அடிபட்டதுனால எங்களுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு தனி விஷயம் இருக்குது. எல்லோரும் மதிக்கிற அளவுக்கு தான் இருப்போம் படிக்கும்போது முதற்கொண்டு. நானெல்லாம் வந்து ஹை ஜம்ப் தாண்டும் போது 300 பேர் கொண்டிருப்பாங்களாமா. நான் பார்த்து நான் சொல்ல, என்னோடய கிளாஸ்மேட் இப்போ சொல்கிறாங்க. என்ன காரணம்? தனி திறமை, தனி பெருமை. அப்போ இருந்தே அந்த கேட்டகிரிலேருந்தே எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறேன் நானெல்லாம். நானும் இல்லை, நிறையா ஸ்போர்ட்ஸ் பிளேயர் அத்லட்டர்ஸ் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 வயசுலேயுமே அப்படித்தான். எனக்கு இது வரும், நீ அதுக்கு கூப்பிட்ற, எனக்கு பிடிக்கல விட்டுரு, அவ்வளோதான். என்னால் முடியாது, எனக்கு அது பிடிக்கல, அதில் செட் ஆகலைன்றான் அவன். Timing keep up, athlete timing keep up இருக்கிறாங்களா, அவனெல்லாம் அப்படித்தான். எனக்கு வரல வேண்டாம், நீ உனக்கு பிடிச்சா போய்க்கோ, எனக்கு தேவையில்லை. அவன் தான் அத்லெட்ரு, சரிங்களா? எல்லோரும் அத்லெட்டர் ஆக முடியாது, எல்லோரும் கிரிக்கெட்டில் அத்லெட் பிளேயரெல்லாம் கிடையாது, சரிங்களா? அது நிறைய பேருக்கு தெரியாது, தெரியாதுங்க எதுக்கும்.